மூவாயிரம் வருட பழமையான sivan கோவில் வருடம் முழுவதும் தண்ணீரில் தான் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கேரளா ஸ்டேட்டில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் புத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நீர்புத்தூர் sivan கோவில் தான் அது. கோவிலில் இருக்கும் சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. வருடம் முழுக்க கருவறை நீராலேயே நிரம்பி இருக்கும். கருவறை சுற்றி இருக்கும் அந்த சிறிய குளம் கங்காதேவி அப்படின்ற மாதிரி மக்களால் நம்பப்படுது. கங்கை அப்படின்னாலே வந்து ஒரு புனிதமான நதி இல்லையா? அதனால் அந்த கோவிலுக்கு அந்த கங்கை நதிக்கு மத்தியில் அந்த sivan இருக்கிறது, அந்த லிங்கத்தை வந்து வழிபடுறது நம்ம கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கி நம்மளுடைய ஆன்மா தூய்மையாக இருக்க வைப்பார் அந்த sivan அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. அந்த பிரார்த்தனை, நம்ம அந்த sivan வேண்டி நம்ம என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றதும் அங்கே இருக்கிற மக்களுடைய நம்பிக்கை. அதே போல் நீர்புத்தூர் sivan கோவில் வட்ட வடிவில் இருக்கிறது ஒரு சிறப்புமிக்கதாக வந்து இருக்குது. ஆனால் இந்த கோவிலில் நம்ம மற்ற கோவிலில் சுற்றி வர மாதிரியோ இல்லை பிரதட்சணம் பண்ணுற மாதிரியோ வந்து முடியாது. ஏன்னா வருடம் முழுக்க தண்ணீராலேயே சுற்றி இருக்கும் இந்த சிவலிங்கம். ஆனால் நம்ம எங்கே நின்று வழிபடுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதற்குன்னு பட்டுப்புறா அப்படின்னு ஒரு சிறப்பான இடத்துல நின்று தரிசனம் செய்கிறதுக்கும் அங்கே வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே சிவபெருமானை நம்ம போய் வழிபடுறது ஒரு மாதிரி மன சாந்தம் அடையும், தூய்மை அடையும், நம்மளுடைய ஆன்மா நிம்மதி கிடைக்கும், நம்மளுடைய பிரார்த்தனையும் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும்.